அம்மா, செம்ம வலி அப்பா.
டேய், எங்க வந்து விட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற?
அப்பா மேடம், குசு மேடம்.
குசுரா எங்க வந்து விட்டுட்டு இருக்க?
மேடம் ஒரு செம கேஸ் ட்ரபிள் மேடம். ஒரு மாசமா பாத்ரூம் போல மேடம்.
ஐயோ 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 ஐயோ, மனுஷன் உட்கார்ந்துருக்காங்கல்லப்பா, என்னப்பா
ஐயோ மேடம், அவன் வலி அவன் அவனுக்கு மேடம். என்ன மேடம் பண்ண முடியும்? குசு உங்களுக்கு வராதா மேடம்? குசு உங்களுக்கு வராதா மேடம்?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு. Bad man.
வருந்தா இப்படி வந்து உட்காந்துட்டு போய் விடுறியே?
மேடம் ஒரு மாசமா வரல மேடம். என்ன மேடம் பண்றது?
ஒரு மாசம் வரலன்னு நீ போ, பாத்ரூமுக்கு போ.
மேடம் செம வலி மேடம். இது விட்டது அப்புறம் மேடம் வயிறு பெருசு லைட்டா.
ஐயோ வாத்தியார், என்னப்பா உட்காரவே முடியல, என்னப்பா இது?
ஐயோ மேடம் இருங்க மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம்.
வந்துட்டான் அங்க இருந்து வந்து காலை தூக்கிட்டு விட்டுக்கிட்டு உட்காந்துருக்க மனுஷன் உட்காந்துருக்கா இல்லையா?
மேடம் குசு எது மேடம்? ஒரு தான் வருது, வேற எதுக்கு மேடம் வருது குசு?
இங்க வந்து ஓட்ட உட்காந்துருக்க பொம்பளை ஆள் உட்காந்து தெரியலையா உனக்கு?
மேடம் செம வலி மேடம். டாக்டர் மேடம் போன வாரம் வச்ச மீன் குழம்பு எங்க வீட்டுல நான் காலையில தான் மேடம் சாப்பிட்டேன்.
அடிச்சுப்பா எழுந்திருச்சு வந்து டரு டருன்னு விட்டுக்கிட்டு
தாங்க முடியாம என்ன பண்றது ஒன்றும் புரியல மேடம். உங்களுக்கு தான் வராதா? நீங்களே மனசாட்சி சொல்லுங்க. உங்க தம்பி மாதிரி எல்லாம் பாக்குறதுல
ஏன் வராதா வராதான்னு கொஞ்சம் பேசிக்கிட்டு நீ விட்டா தப்பு.
உங்களுக்கு வருமா வராதா மேடம் குசு?
எந்திரி எந்திரி மொத வர இங்க உட்காந்துருக்கேன், உட்காரவே இல்லையா பொம்பளை சும்மா விட்டுட்டு இருக்க.
இல்ல உங்களுக்கு வருமா வராதா? உட்காரு, யார் வேணும் குசு அப்படி போ, அப்படி போப்பது வெளியே அப்படி போப்பது திறந்த உங்க மூக்கு நானா சொன்ன உங்க மூக்கு என்ன பொறுமையா பேசுறீங்க?
நான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன், எழுந்திரிச்சு போ.
எப்படி நம்ம அவன் மனுஷனுக்கு யார் விருப்பம் மேடம்?
பொம்பளை பக்கத்துல உட்காந்து டரு டருன்னு விட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற.
யான் குசு உங்க குசா நான் விட்டான், யான் குசு நான் விடுவேன்.
ஏன் குசு குசுன்னு மறுபடியும் பேசிக்கிட்டு இருக்கிற?
எப்படி அப்படின்னா யார் குசு அது?
விட்டாலும் தப்பு. பொம்பளை ஆள் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு எல்லாம் அசு உசுன்னு வந்து உட்கார்றாங்க.
யார் குசு? யான் குசுனா
இந்த இடத்துல டரு டருன்னு கிழிச்சுக்கிட்டு இருக்க. எந்திரிச்சுப்பா,
மேடம்? யான் விருப்பம் மேடம்? இது பார்க்குடா, இங்க குசு விடுவா இல்லை இங்க கூட நீங்க உட்காருங்களேன், உட்காருங்களா சொல்றேன், உட்காருங்க மேடம் சொல்றேன். தயவு செய்து உட்காருங்க மேடம், மேடம் உட்காருங்க மேடம். இங்க பாருங்க மேடம், நான் இப்படி கூட விட்டு போவேன். யான் விருப்பம் மேடம்? யான் குசு எனக்கு உரிமை இருக்கு விடுறதுக்கு.
போய் அங்க போய் விடு, இங்கெல்லாம் விடாத.
உங்க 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 பேரை உங்க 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 பேரை உங்க பாரு வந்து இப்படி இருந்தாங்க வந்து பாருங்க அப்படி சொன்னா
முடியல, குடலை பிடிங்கிட்டு வருது, முடியல.
என்ன குடலை பிடிங்கிட்டு வருது, வாயை பிடிங்கிட்டு வருது. ஏன் மேடம் இப்படி உசுறு எடுக்கிறீங்க? அப்பா எப்பா மேடம் வந்து நிக்குது மேடம்.
என்னப்பா மறுபடியும் மறுபடியும் விட்டுட்டு இருக்கிற?
என்ன மேடம் பண்ண முடியும்? நான் காசு கொடுத்தா வாங்குறேன், அது ஓசில வருது மேடம்.
மனுஷன் உட்கார்ந்து முடியுமா?
என்ன மேடம் பண்ண முடியும் மேடம்?
உட்கார முடியல, மூச்சு நின்றும் போல இருக்கு.
உங்களுக்கு வந்ததே இல்லையா? குசு உனக்கு வந்ததே இல்லையா?
கொஞ்ச நேரத்துல மூச்சே நின்றும் போல இருக்கு.
மிக்காது மேடம். அது மனுஷன், நானும் மனுஷன், நீங்க மனுஷன் தானே மேடம்.
எதுக்குப்பா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? அப்பா எந்திரிச்சு போயிருப்பா, எந்திரிச்சு போயிருப்பா.
அந்த குசு இப்படி போகுது மேடம். உங்க மூக்கு நானும் சொன்ன உங்க மூக்கு
அப்பா எனக்கு கேரா இருக்குப்பா, எந்திரிச்சு போயிருப்பா, எந்திரிச்சு போயிருப்பா.
மேடம். உங்களுக்கு கேர எப்படி கேர ஆகும்? மனுஷன் விட்டு குசு எப்படி கேர ஆகும் மேடம்?
அப்பா நீ விடுற குசுனாலதான், நீ விடுற குசுனாலதான் கேர ஆகுது எனக்கு.
அதெல்லாம் தெரியாது மேடம். மேடம் ஏன் விருப்பம் நான் விடுவேன் மேடம்.
மயக்கமா இருக்கு.
பார்க்க எங்க பாருங்க மேடம், உங்க பார்க்க மேடம்.
அப்பா பாப்பா எந்திரிச்சு போயிரு தம்பி.
ஆஹா மேடம், எனக்கு வயிறு ப்ராப்ளம், உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குல்ல, இருக்கா இல்லையா?
அவ்வளவு இருக்குப்பா, இந்த மாதிரி எல்லாம் இருந்தா நல்லா இருக்காதுப்பா. கொஞ்சம் எந்திரிப்பா. ஆமா எந்திரிச்சு போயிருப்பா, எந்திரிச்சு
எனக்கு வயிறு ப்ராப்ளம், நான் விடுவேன். ஏன் இடம் ஏன் மேடம்?
பிளீஸ்பா, எந்திரிச்சு போயிருப்பா.
நான் விடுவேன் மேடம். எனக்கு இருங்க மேடம், இருங்க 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 மேடம்.
முடியல முடியல என்னால, ஐயோ முடியல முடியல. அப்பா
ஐயோ மேடம், அப்பா
ஐயோ, இவெல்லாம் ஒரு மனுஷனா என்னத்தை தின்னுட்டு வந்தானே தெரியலையே.
அப்பா மேடம் மேடம்
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
சி, ஐயோ,
பன்னிக்கறி சாப்பிட்டேன் மேடம். நிஜமா போன வாரம் சாப்பிட்டேன்.
பண்ணிக்கார போன வாரம் தின்னதா இந்த வாரம் ரிசல்ட் இப்படி இருக்கு.
போன வாரம் சாப்பிட்டது மேடம், போன வாரம் சாப்பிட்டது மேடம், போன வாரம் சாப்பிட்டு அப்படியே வயிறுக்குள்ளே அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஓடுது தெரியுமா ட்ரம்மு டகோடா மேடம்.
ஐயப்பா, ஓ அப்பா, இவங்கிட்ட என்னத்த பேசுறது? எது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான்றான்.
மேடம் இங்க பாருங்க மேடம், டகோ டகோ டகோன்னு ஓடிச்சு மேடம்.
ஐயோ வேணாப்பா வேணாப்பா, தெரிஞ்சு சொல்றேன் உன்கிட்ட என்ன பேசுறது தெம்புல.
மேடம் வயிற்றுக்குள்ள மேடம். இல்ல மேடம், மேடம் இன்னும் 10 குசு மேடம்.
நீ விட்டா குசுல மயக்கம் வந்துட்டு எந்திரிச்சு போயிடு, எந்திரிச்சு போயிடுறா தம்பி, போயிடு தம்பி.
இல்ல மேடம், இன்னும் 2 குசு பேலன்ஸ் இருக்குது. அதை விட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் மேடம்.
ஐயோ என்னால முடியலப்பா.
டாக்டர் தான் சொன்னாரு, இது பார்க் ராசியான பார்க்கா, இங்க போனா குசே வருமா, நல்லா குசா வருமா.
எவன் எந்த டாக்டர் தான் சொன்னானு?
அந்த டாக்டர் சொன்னார், டென்டல் டாக்டர், டென்டல் டாக்டர் தான் சொன்னாரு மேடம்.
எந்திரிச்சு போயிடுறா, எந்திரிச்சு போ, நீ எந்திரிச்சு போ அப்பா, என்னால முடியல முடியல.
பல் பாக்குறாருல அந்த டாக்டர், டென்டல் டாக்டர் இந்த பார்க் தான் குசு சொன்னாரு மேடம்.
அவர் பல் டாக்டர்டா, டென்டல் டாக்டரா?
இல்ல நான் டென்டல் டாக்டர் போயிட்டேன் மேடம், டென்டல் டாக்டர் மேடம்.
யார் சொன்னா? அவர் பல் டாக்டர்டா.
அவர் இந்த மேடம் இந்த பார்க்கு போனா ரவுண்ட் 2 ரவுண்ட் விட குசு சூப்பரா உடம்பு சூப்பரா இருக்கும் மேடம். அருமையா சொன்னாரு மேடம்.
ஐயோ ஒரு பல் டாக்டர்ப்பா.
ஐயோ நான் தெரியாம போயிட்டேன் மேடம் அவர்கிட்ட. அதான் மேடம் செம நாத்தம் மேடம், அடி நாத்தம் அடிதான் மேடம்.
ஐயோ பெருமாளே என்ன காப்பாத்து ஈஸ்வரா, இவனாண்ட என்ன காப்பாத்து சாமி, பயங்கரம் முடியல.
மேடம் ஒரு வாசனையே வராது மேடம், ஒரு வாசனையே வராதுன்னு சொன்னாரு மேடம். மேடம் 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 இன்னும் 2 குசு பேலன்ஸ் இருக்கு மேடம்.
ஐயோ வேணாம் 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 சாமி, என்னால முடியாது, எந்திரிச்சு போயிடுப்பா போயிடுப்பா, எந்திரிச்சு போயிடு.
மேடம் மேடம் திரும்பினா வராது, இப்படி திரும்புங்க, இப்படி திரும்பினீங்க வராது, இப்படி திரும்பினா வராது. இந்த பார்க் தான் நல்ல பார்க்கான், அருமையான பார்க்கான், சூப்பர் பார்க்கான். இங்க வந்து உட்காந்தனா ஒன்னு 2 குசு விட்டோம் நல்லா வயிறு ஃபுல்லா எல்லாம் வெளியே வந்துருமா, அருமையா இருக்குமா.
நான் பேஷண்டா போயிடுவேன், நீ பேஷண்டா அவர்கிட்ட போனீல்ல, இப்ப நான் பேஷண்டா போயிடுவேன்.
நான் பேண்ட் தான் இல்ல, இது விட்டு தான் போய் பேழணும் மேடம்.
நீ எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ.
நான் இது விட்டு தான் போய் பேழணும், அப்பதான் வருமா, இல்லை வராதான்.
ஐயோ ஓ அப்பா வேணாம் வேணாம், என்ன போய் படுக்க வச்சிடாத, வேணாம்.
ஏன் மேடம்? மேடம் எங்க மேடம்? இரு இரு மேடம், இரு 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 மேடம், இரு மேடம், ஒண்ணு ஒண்ணு லைட்டா லைட்டா வராது மேடம், இருங்க மேடம், இருங்க மேடம், அழுத்து ஒண்ணு மேடம், இருங்க மேடம்.
அங்க போய் விடு, அங்க போய் விடு, போ.
அப்பா
என்னத்தடா தின்னு தொலைச்ச?
மேடம் இந்த குசு மேடம், மேடம் மேடம் இந்த குசு எடுத்து விட்டேன், அழுத்தி விட்டேன் மேடம்,
ஐயோ வாடடிக்குது, முடியல, என்னால முடியல சாமி,
எனக்கு வெளியில கூப்பிடுற பேர்ரா.
என்னால முடியல சாமி.
அழுத்தி உள்ள அப்படியே வயிற்று இல்ல அப்படியே உள்ள வருங்க மேடம்.
என்ன தின்ன இந்த மாதிரி வாடை அடிக்குது.
எலிகிரி சாப்பிட்டேன் மேடம், எலிகிரி அங்க போன வாரம் கீழே கொட்டு இருந்ததுல அந்த காவாடியில மேடம்.
ஐயோ நான் மயக்கம் போட்டு விழுந்துருவோம் போல இருக்கு, எந்திரிச்சு போயிடு. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், ஐயோ சாமி தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிடு தம்பி, போயிடு தம்பி, ப்ளீஸ் போயிடு தம்பி.
வரும் மேடம், மேடம் ஃபுல்லா அழுத்தணும் பாத்தீங்களா? அழுத்தணும்ல, போன மாசம் சாப்பிட்டாலும் சேர்த்து ஒன்னா வந்துச்சு வெளியே.
நீ அங்க போய் விடு சாமி, அங்க போய் விடு, அங்க போய் அங்க போய் விடு.
ஏங்க அங்க விட்டா வாசனை வராதான், அங்க விட்டா நாத்தம் அடிக்காதான்
டேய் டாக்டர் சொல்லி நீ வந்து உட்கார்ந்ததே பெரிய தப்பு.
மேடம்.
நீங்க உட்கார்ந்தது அவர் பல் டாக்டர் போய் குசு டாக்டர் போயிட்டு போ, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போ, நீ எந்திரிச்சு.
அவர் டாக்டர் சொன்னாரு, சனி மூலம் உட்கார சொன்னாரு மேடம். இல்ல மேடம், அவர் என்ன சொன்னாரு, சனி முள்ள ஒரு பார்க் இருக்கும், அங்க ஒரு சேர் போட்டிருப்பாங்க, பக்கத்துல ஒரு ஆண்டி, அழகான ஆண்டி ஒண்ணு இருக்கும், அது பக்கம் உட்காரதான் நல்லா குசு வரும்னாரு
பெருமாளே பார்க்கு போய் நடந்தா நல்லா இருக்கும், கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கலாம்னு பார்த்தா இவன் வந்து படுத்துறானே படுத்துறானே, ஐயோ முடியல.
மேடம். அவர் மேடம் அவர் ஏன் மேடம் தூங்கி அவர் ஏன் மேடம் எழுப்புறீங்க? அவர் பாவம், அவருக்கு வேணாம் மேடம். மேடம் லாஸ்ட் குசு. அம்மா.